வணக்கம். அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை. இன்று ஒரு அற்புதமான மருத்துவ குறிப்பு. நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா நெஞ்சு எரிச்சல் இருக்கும். எது சாப்பிட்டாலும் வயிறு எரிச்சல் இருக்கும். அப்படியே நெஞ்சு எரிஞ்சு அப்படியே புளிச்ச ஏப்பம் வரும். அதுவும் இரவு நேரத்தில் தோசையோ அல்லது இட்லியோ அல்லது புளித்த மாவு பண்டங்கள் சாப்பிட்டாங்கன்னா உடனே வந்து எரிச்சல் அதிகமாகிடும். ஸோ அந்த மாதிரியான இந்த நெஞ்சு எரிச்சல் அதிகமான அளவு ஆசிட் ரிஃப்ளெக்ஸ், அதிகமாக அமில சுரக்கிறது, அமிலம் சுரக்கிறது. அப்படியே இந்த நெஞ்செரிச்சல் அப்படியே என்ன ஆகும்னா அந்த ஏப்பம் வந்து புளிச்ச ஏப்பம் வரும். ஸோ நைட்டு அவங்க ஒரு தோசை சாப்பிட்டாங்கனாவே அன்றைக்கி நைட்டு ஃபுல்லாக அவங்களுக்கு அவங்க தூங்க மாட்டாங்க. அப்படியே அந்த நெஞ்சு எரிச்சல் வந்து நல்லா அவங்களுக்கு தெரியும். அப்போ இவங்களுக்கு எல்லாமே இந்த ஆசிட் ரிஃப்ளெக்ஸ், இது வந்து கேர்டுன்னு சொல்லுவாங்க, G E R D, gastro oesophageal reflux disease. இந்த மாதிரி அதிகமான இந்த நெஞ்சு எரிச்சலுக்கு முக்கியமாக புளிப்பான தின்பண்டங்கள், இட்லி, தோசை, அந்த மாதிரி புளிப்பான உணவுகள் இரவு எடுக்கும்போதோ இல்லை மற்ற நேரங்களில் எடுக்கும்போதோ அவங்களுக்கு ரொம்ப இதாகிடும். நைட்டு தூக்கமே இருக்காது. அப்படியே நெஞ்சு அப்படியே புளிச்சு புளிச்சு ஏப்பம் வந்துகிட்டே இருக்கும், எரிச்சல் அதிகமாக இருக்கும். அந்த மாதிரி இதுக்கெல்லாம் வந்து ஒரு அற்புதமான ஒரு எளிமையான உயர்வான மருத்துவம். இந்த மருத்துவத்தை, அதாவது இது ஒரு வேளை இந்த மருந்து சாப்பிட்டு அடுத்து அவங்களுக்கு இட்லி தோசை சாப்பிட்டா கூட அந்த அளவு அவங்களுக்கு அந்த எரிச்சல் இருக்காது, நெஞ்சு எரிச்சல் இருக்காது. வயிற்றுல அமில சுரப்பை ஒரே வேளையிலேயே வந்து அப்படியே நல்லா கண்ட்ரோல் பண்ணிடும். அது என்ன பார்த்தீங்கன்னா, தினமும் காலையில் எந்திரிச்சவனே வில்வ இலை ஒரு பத்து வில்வ இலை, அது சாதா வில்வமாக இருக்கட்டும் மகா வில்வமாக இருக்கட்டும். இப்போ எனக்கு தெரிஞ்ச நிறைய கோயில்களில் வந்து மகாவில்வம் வந்து ஈஸியாக பார்க்க முடியுது. நேற்று கூட நாங்கள் ரெண்டு கோயிலுக்கு போனோம். அப்போ வந்து அந்த ரெண்டு கோயில்லையும் வந்து மகாவில்வம் இருந்தது. அதை அதனால் இப்போ மகாவில்வம் கிடைக்கிறதும் பெரிய விஷயம் இல்லை, வில்வம் கிடைக்கிறதும் சாதா வில்வம் கிடைக்கிறதும் பெரிய விஷயம் இல்லை. ஸோ ஏதோ ஒரு வில்வம், அந்த வில்வ இலை ஒரு பத்து இலை, ஒரு அரை ஸ்பூன் சீரகம், ஒரு ரெண்டு மிளகு போதும், அதுக்கு மேலே வேண்டாம். நல்லா அம்மியில் அரைச்சி ஒரு உருண்டை மாதிரி பண்ணி அந்த உருண்டையை டெய்லி காலையில் எந்திரிச்சோன்னே வெறும் வயிற்றுல இந்த உருண்டையை வாயில் போட்டு மென்று சாப்பிட்டு சூடாக பால் குடிக்கணும். இப்படி செஞ்சாங்கன்னா ஒரே வேளையிலேயே அந்த நெஞ்செரிச்சல் வந்து தொண்ணூறு சதவீதம் சரியாயிடும். ஆனால் தொடர்ந்து டெய்லி காலையில் ஒரு ஒரு மாதம் எடுத்துகிட்டு வரும்போது அப்போ அவங்க என்ன சாப்பிட்டாலும் அவங்களுக்கு நெஞ்செரிச்சல் வராது, புளிச்ச ஏப்பம் வராது. எது சாப்பிட்டாலும் வரக்கூடிய, அதாவது லைட்டாக தோசை கூட சாப்பிட்டாலும் வரக்கூடிய அந்த ஒரு நெஞ்செரிச்சல் சுத்தமாக அவங்களுக்கு இருக்காது. ஏன்னா வயிற்றில் உற்பத்தியாகக்கூடிய அமிலத்தை வந்து உடனடியாக அந்த வில்வம் போய் நியூட்ரல் பண்ணிடும். அந்த அளவு ஒரு சிறப்பானது வில்வம். நன்றி, வணக்கம்.